அண்ணே சந்திரபாண்டியே வர்றீங்களா இல்லையாப்பா? சந்திரபாண்டியே எங்க இருக்கீங்கப்பா?
முத்து, அங்கே என்னாச்சா?
அண்ணே, அனைத்து அணி அணிகளுக்குமே
இன்னும் அப்பதானே தோத்தாங்க. சரி
சரிங்களா? வெளியில காலி எதுவும் பேசக்கூடாதுன்னு. காலையிலிருந்து கத்தி கத்தி தொண்டை தண்ணியா வத்தி போச்சு. உட்காராதீங்க உட்காராதீங்கன்னா கேட்க மாட்டீங்க.
அந்த மரத்தை பாரியா தள்ளிட்டாங்க வாரியா இங்க. அதுல சாயாங்க இவங்க விரட்டியா தள்ளி நிக்க சொல்லியா. கொண்டு போறாங்கடா. இனி அப்படிதான் நடக்கும். இது ஃபைனல் ஆட்டம்லாம்.
அண்ணே, இதற்கடுத்து முதுவை மஞ்சப்பட்டி அண்ணே வாங்கண்ணே.
வளர்ப்புறை முடுவார்பட்டி கீழ கோயில்குடி அண்ணே ரெடியா இருந்துக்கணே. ரவுண்ட் முடிஞ்ச உடனே உள்ள வரணும்னே.
கடைசி ஐந்து நிமிடம்.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
என்எம்எஸ் உதயா பிரஸ் முதுவை ராமன் நினைவுகள் மஞ்சப்பட்டி. முதுவை மஞ்சப்பட்டி வாங்கினேன். அதற்கடுத்து Chandrapani sports club C Mettupatti, I F C danger post boys Poothakudi.
தலையிலே அடிக்குதா? கேமரா பின்னாடி தொட.
மேட்டுப்பட்டிக்கு டூ பை தேர்ட்.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம் ஏ கிரவுண்ட்ல.
Do or die third raid.
நீங்களும் போட இவங்களும் போட. அவன் ஆள் கூட்டி வந்து அவன் ஆள் கூட்டி வந்து தான் ஆள் ஆ ஆள் கூட்டி வந்துங்க.
ம் மேட்டுப்பட்டி
ஆஹா சூப்பர்ரா சூப்பர்ரா. ஓ என் பாலை
சந்திரபாண்டி மூன்று, வெள்ளைகுன்றபுதூர் இரண்டு.
பார்த்தா வேண்டாமே. எங்க
சந்திரபாண்டி மூணு, வெள்ளைகுன்றபுதூர் இரண்டு.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
நாலு அஞ்சு ஆகி போச்சு உங்களுக்கு.
தொட்டுட்டேன்.
தொட்டுட்டா இப்போ இப்போ போய் கொண்டு வந்துடுவேன். போம்போட சுற்றி
அது சொல்ல முடியாது, அது இருக்கு ஆகிட்டு இருக்கு.
அடைக்கம்பட்டி இரண்டு, மேட்டுப்பட்டி ஐந்து.
வச்சாடா போனஸ்.
அண்ணே முதுவை மஞ்சம்பட்டி வாங்கினேன்.
இதுக்கெல்லாம் போனஸ் வச்சா செல்லாதா? ஆ ஃபஸ்ட்டு தானே.
நாலு பேர்த்துக்கெல்லாம் செல்லாதியா, ஆறு பேர் ஏழு பேரில் போடணும்.
கடைசி இரண்டு நிமிடம். அண்ணே முதுவை மஞ்சம்பட்டி வாங்கினேன். என்எம்எஸ் உதயா பிரதர்ஸ் முதுவை, ராமன் நினைவுகள் மஞ்சம்பட்டி வாங்கினேன்.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
ஏற்கனவே
முடுவார்பட்டி கீழே கோயில்குடி அண்ணே உள்ளவானே.
அது மேட்டுப்பட்டி என்ன?
முடுவார்பட்டி கீழே கோயில்குடி உள்ள வாங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்சுனே. மேட்டுப்பட்டி ஐந்து, அடைக்கம்பட்டி மூணு.
Do or die third raid. Mettupatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கடைசி ஒரு நிமிடம். அண்ணே முதுவை மஞ்சப்பட்டி வாங்கண்ணே.
போட்டாங்கடா.
ஒருத்தவனா தொடலைல.
தொட தொடலை.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
இல்லை வேண்டாம்,
முடையரட்டி கீழே கோயில்குடி அண்ணே உள்ளவானே.
விட்டுருவாங்களோ?
ஆட்டம் முடிஞ்சுனே உள்ளவானே.
முதுவை மஞ்சப்பட்டி வாங்கண்ணே. வெள்ளையகுன்ற
போச்சு, விட்டாங்க அவங்க.
ஆட்ட நடைபெற்ற ஆட்டத்தில் வெற்றி பெற்றது சந்திரபாண்டி ஏ.
அரைக்கம்பட்டி ஐந்து ஐந்து. இரு அணியும் சம வெற்றி புள்ளி.
அண்ணே வெள்ளையகுன்ற கேப்டன் வாங்கண்ணே. வெள்ளையகுன்ற கேப்டன், வெள்ளையகுன்ற கேப்டன் உங்களுக்கு என்னண்ணே?
அவங்க அவங்களால உங்களுக்கு ஆயிரம் கொண்டு போங்க.
ரெண்டு பேருமே சரியா
இரு அணியும் சம வெற்றி புள்ளி ஐந்து ஐந்து.
இந்த அப்புறம் திருப்பி இந்த இந்த அப்புறம்
வெள்ளையகுன்றம் புதூர் கேப்டன் வாங்கண்ணே.
திருப்பி ரெண்டு ரெண்டு நிமிஷம் விடுறாங்க.
வெள்ளையகுன்றம் புதூர் கேப்டன் வாங்க. வெள்ளையகுன்றம் புதூர் கேப்டன் கமிட்டி நாடகம்.
போமா, அவங்க தான் உடஞ்சிருக்காங்க, அவங்க தான் உடஞ்சிருக்காங்க.
இவங்க தான் உடஞ்சிருந்தாங்க, இவங்க இதாகிட்டாங்கல்ல.
ஆ, அவங்க அவங்க தேத்திட்டாங்க. அவங்க தான் அவங்க தான் காலியாக போகிறாங்க.
ரவி என்ன போச்சு?
எல்லாம் பேசக்கூடாது.
அண்ணே முதுவை மஞ்சப்பட்டி வரீங்களா விளையாண்ணே? என்னண்ணே எவ்வளவு நேரமா அறிவிக்கிறோம்?
காலை வச்சு இல்லைன்றாங்க.
அடைக்கம்பட்டிக்கு செகண்ட் ரைடு.
அண்ணே போட்டால இருந்தா நீங்க ஒன்றும் பேச முடியாதே.
அப்படின்னு
போட்டா இருக்கியா? போட்டா இருக்கியா? ஆடி ஆடியா.
அடைக்கம்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் மேட்டுப்பட்டி புள்ளிக்கான முயற்சி. ஒன்னு ஒன்னு.
முதுவை ஒன்று, மஞ்சம்பட்டி ஒன்று.
அடைக்கம்பட்டிக்கு மூன்றாவது ரைடு. அடைக்கம்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளும் மேட்டுப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
கடைசி மூன்று நிமிடம் ஏ கிரவுண்ட்ல.
போடா, சூப்பர் ரசிகா. அதான்டா அதான சடமா தூக்கிட்டு ஏன்டி ஒரு ஆள் அடிச்ச பத்தாதா?
மேட்டுப்பட்டி மூணு, அடைக்கம்பட்டி நான்கு. மேட்டுப்பட்டிக்கு கடைசி ரைடு. இரு அணியும் சம வெற்றி புள்ளி நான்கு நான்கு.
ஏய் ஓதுவாருண்ணே, இருங்கண்ணே.
அடைக்கம்பட்டிக்கு நான்காவது ரைடு, Last raid.
ஓதுவாருண்ணே.
மஞ்சம்பட்டி மூன்று, முதுவை ரெண்டு. கடைசி இரண்டு நிமிடம். மஞ்சம்பட்டி மூன்று, முதுவை இரண்டு.
போனஸ்ல தான் இது.